இது என்ன ராகத்துல பாட போற?
என்னையா?
என்ன ராகத்துல பாட போற?
இது கலாரி ராகத்துல பாடலாம்னு இருக்கேன்.
பாடு.
பாடவா?
பாடு.
ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா நீ என்ன காதலிக்கிறதாக அர்த்தம்.
கீச்சு போடு. டேய், வாயில போடு. அட நாயே, உன் வாயில போடு.
இன்னொருத்தரோட புருஷன் சாப்பிட்டாரா இல்லையா கேக்குறதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க?
சும்மா மெசேஜ், ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு இது.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னா அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அதுதான் மேடம், இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
எந்த மாதிரி ஆயிடுச்சு? அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது. ஒரு குடும்பம் தெருவுல வந்து நின்னதுல.
நான் இப்ப அவங்கள எதுவுமே சொல்லல மேடம்.
எதுவுமே ஆஹா, அழிஞ்சது போ.
ஒரு பக்கம் இருக்கிறேன்னு தான் சொல்றேன். நான் ஒரு பக்கம்
நில்லுங்க, எங்க உட்கார போறீங்க? பங்கு போட்டுக்கலாம் சொல்றாங்க. ஒரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க, இன்னொரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க. பண்ணுங்க பாக்கலாம். அப்ப நீங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். ஒரு சைடு இங்க போனா இன்னொரு சைடு இங்க போகணும். உங்க மனைவிட்ட போய் உட்காருங்க. பாத்தியா, இதுதான் உண்மை.
ஏங்க, உங்களுக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க போகவே கூடாது.
அப்படி பார்த்தா நான் வீட்டுக்கே வரக்கூடாது, உன் கூட குடும்பமும் நடத்தக்கூடாது.
அண்ணாச்சி, ஒரு மைக் அவர் கொடுங்க.
என்னம்மா மொய் கவர் வேணுமா? தோத்தரம்மா, இந்தாம்மா.
அவளுக்கு வைக்க போற மொய் ஐம்பது பைசா.
ஏமா ஐம்பது பைசாவை மொய் வைக்க போற?
அண்ணாச்சி, ஐம்பது பைசா வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் அசிங்கமா நினைச்சுக்காதீங்க. அந்த காலத்துல ஐம்பது பைசா வச்சு அஞ்சு ஏக்கரே வாங்கலாம், தெரியும்ல?
ஏண்டி அந்த காலத்துல ஐம்பது பைசா வச்சு அஞ்சு ஏக்கர் வாங்கலாம்டி. இந்த காலத்துல என்ன பண்ண முடியும்? ஐம்பது பைசா மொய் வைக்க போறலாம். மொய் கவரே இப்போ ஒரு ரூபா ஆயிடுச்சு. மொய் கவர் காசு கொடுக்காம போயிட்டேன்.
காலையில எழுந்ததும் மொபைல் பார்க்க கூடாது.
ம், நல்ல தகவலா இருக்கே. எதுல பார்த்த?
மொபைல்ல தான் காலையில பார்த்தேன்.
உண்மையிலே ஆண்களுடைய குணம் என்ன தெரியுமா? ஆயிரம் பெண்கள் இருந்தாலும், பத்தாயிரம் பெண்கள் இருந்தாலும், ஒரு கோடி பெண்கள் இருந்தாலும் அவனுடைய கண்கள் யார தேடும் தெரியுமா?
யாரை?
கட்டின பொண்டாட்டிய மட்டும்தான் தேடும். ஏன் கேளுங்க, அவ இல்லன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்தவள சைட் அடிப்பான்.
என்னங்க, உங்களுக்கு பிடிக்குமே எவ்வளவு வடை சுட்டு வச்சிருக்க பாருங்க. எல்லாத்தையும் நீங்க தான் சாப்பிடணும்.
இவ்வளவு வடையும் நான் எப்படிமா சாப்பிடுறது?
கண்டிப்பா சாப்பிடுவீங்க. அடுத்த மூணு நாளைக்கு நம்ம வீட்டுல சமையலே செய்ய போறது கிடையாது. உங்களுக்கு வடை தான் சாப்பாடு.
ஏண்டி ஒரு குண்டான் புள்ள வடையை சுட்டு வச்சுட்டு மூணு நாளைக்கு சமைக்காம தப்பிக்கலான்னு பாக்குறியா?
ஏங்க, யார் இந்த பொண்ணு?
ஓ, இதுவா என்னுடைய அத்தை பொண்ணுமா. சின்ன வயசுல நாங்க எல்லாம் ஓடி ஆடி ஒன்னா ஜாலியா விளையாண்டுட்டு இருப்போம்.
ஓ அப்படியா? அது என்னோட புது நம்பரு.
எம்மா, இன்னைக்கு கறி குழம்பு ஒரே கொண்டாட்டம் தான் எனக்கு. மர்மோல கொஞ்சம் நில்லு.
என்னத்தை சொல்லுங்க.
மர்மோல, கறி விக்க விலையில கறி குழம்பா யானை தானே செஞ்சு போடாத, நல்ல சுருக்கு நறுக்குன்னு செய்யணும்.
ஆ சரிங்க.
அந்த காலத்துல என் மாப்பிள்ள கறி வாங்கிட்டு வந்தாருன்னா நல்லா.
எந்த பங்கா எந்த பங்கா இருக்கும்? அது Mariamman Indian bank sir.
Mariamman Indian பேங்கா?
ஆமா.
எப்படா மாரியாத்தா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணிச்சு?
புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க சார் எங்க தெருவுல.
டேய், நீ பொய் சொல்ற, நான் நம்ப மாட்டேன்.
எங்க பாருங்க, நம்மள என்ன மேனேஜர் தரேன் பேசுங்க. குடுக்கிறேன் பேசுங்க. இந்தாங்க சார்.
ஹலோ சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆறுமுகம் உங்க பேங்குக்கு வந்திருக்காங்க.
ஆமா வந்திருக்காரு சார்.
அவனுக்கு அக்கவுண்ட் இருக்கா?
ஆமா, பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு சார்.
அப்படியா சார்?
ஆமா.
உண்மையாவா?
உண்மையா சார்.
இல்லையே.
அட நான் எதுக்கு சார் போய்?
ஹலோ ஹலோ ஹலோ, ஏன் சார் இருமுறீங்க?
இருமலையா ஒரு வாரமா பேதியா போய்கிட்டு இருக்கு சார்.
ஏதுக்கு இருமலுக்கு என்ன சம்பந்தம்?
எங்க ஊர்ல வந்து சார் பேதி வந்தா இருமல் வரும் சார்.
இருமல் வந்தா அப்படின்னா உங்க ஊர்ல எல்லாமே உல்டாதான்.
பேதி வரும்.
சரி, அவன்கிட்ட போனை கொடுங்க.
ஆ கொடுக்குறேன் சார்.
என்ன மேனேஜர் பேசுனீங்களா?
பேசிட்டேன் பேசிட்டேன்.
இப்பயாச்சும் நம்புறீங்களா?
அப்ப நீ பேங்க்ல தான் இருக்க?
பேங்க்ல தானே இருக்கேன்.
பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்துட்டியா?
எடுத்தாச்சு.
இப்ப என்கிட்ட பேசினது பேங்க் மேனேஜர்.
Bank manager.
ஏன்டி இப்படி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் போனே நோண்டிட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலையே இல்லையா?
உனக்கு வேலை இருக்கா?
எனக்கு நிறைய வேலை இருக்குடி.
அப்ப மூடிக்கிட்டு போய் வேலையை பாரு போ.
ஏங்க நான் அழகா இருக்கேன்ல?
இது வரைக்கும் நான் சொல்லல, நீ எதை சொல்லிக்கிற? சரி, என்ன சொல்ல வந்த சொல்ல.
இல்ல இவ்வளவு அழகா நான் ரெடியா இருக்கேன்ல, இத எப்படி நான் அழகா ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் எடுத்து போட்டுமா? எல்லாரும் என்ன பார்த்து கத்துக்குவாங்க.
அப்படி போடாத, புருஷன்கிட்ட எப்படி சண்டை பிடிக்கிறதுன்னு அதை எடுத்து ரீல்ஸ் பண்ணு, எல்லாரும் உன்னைய பார்த்து கத்துக்கிட்டோம். ஒரே நாள்ல நீயும் ஃபேமஸ் ஆயிடலாம், வியூஸ் பிச்சுக்கிட்டு போயிடும்.
இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்க மாமியார் என்ன தெரியுமா என்கிட்ட சொன்னாங்க? என் பையனை நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், அவனை நல்லா பத்திரமா பாத்துக்க, அவனுக்கு அது இஷ்டம் இது இஷ்டம் அது இஷ்டம் இது இஷ்டம்னு என் கையில புடிச்சு கொடுத்தாங்க. இவங்க அம்மா மட்டும்தான் இவரை பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பெத்து ஆசாசியா வளர்த்திருக்காங்களாம். நம்மளெல்லாம் அமேசானு பிளிப்கார்ட்டு அதுல வாங்கி வளர்த்தாங்க. நம்மளையும் அப்படித்தானே வளர்த்திருப்பாங்க.
யாரெல்லாம் பொம்பளை பிள்ளைய பெத்திருக்கீங்களோ சத்தியமா சொல்றேன், காலரை தூக்கி விட்டு பெருமைப்படுங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க ஏன் தெரியுமா? கடைசி வரைக்கும் தான் அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாம தான் கூடவே வச்சு சோறு போடுறது என்னைக்குமே பொட்ட புள்ள மட்டும்தான் சார். யாருக்கிட்ட
என்ன பசங்கன்னா உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? நீங்க பிடிச்சி நீங்க லவ் பண்ணுவீங்க, அவங்கள யூஸ் பண்ணிப்பீங்க, மொபைல் போன் சார்ஜ் பண்ணி கொடுக்க சொல்லுவீங்க, ஃபீஸ் கட்ட சொல்லுவீங்க, வீட்டுல அப்பா அம்மாக்கு அப்பா அம்மாக்கு காசு கொடுக்காம உங்க பின்னாடி சுத்துவாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு விவரம் வந்துடும். ஒரு நாளைக்கு ரியலைஸ் பண்ணிடுவீங்க, இல்ல இவன் ஒத்து வராதுன்னு இப்ப தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. நாங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணும்.
வெள்ளிக்கிழமை பிடிச்சிருந்தது மேடம், சனிக்கிழமை பிடிக்கல மேடம். அதுதான் எனக்கு இந்த ஆச்சரியம் தான் புரியல.
பணம் வாங்கும்போது பிடிச்சிருந்தது.
வெள்ளியன் மூலையும் பேசியிருந்த மேடம், பேசியிருந்த பொண்ணு
ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் வாங்கும் போது பிடிச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கட்ட சொன்ன போது பிடிச்சிருந்தது. இப்ப அவரை பிடிக்கலையோ?
அப்படி இல்ல மேடம்.
அந்த காசெல்லாம் கொடுத்துறேன் மேடம்.
இவங்க எப்ப மேடம் இவங்க
நான் அப்ப தெரியாம கேட்டேன் மேடம். ஏதோ ஒரு ஃப்ரெண்டுன்ற முறையில கேட்டேன் மேடம்.
இப்ப பதில் சொல்லு. இப்ப ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ண கூடாது சொல்றேன் நான்.
என்னன்னா இன்னும் யோசிச்சு பொய் சொல்லி சொல்றது வச்சிருக்கியா? அதெல்லாம் சொல்லு.
ஏங்க அங்க போகாதீங்க, அங்க தேன் கூடு இருக்கு.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
என்ன கடிச்சிருச்சுங்க.
பொய் சொல்கிறவங்கள கடிக்குமா, முறைக்கிறவங்களையும் கடிக்குமா,
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா,
அதிகம் பேசினாலும் கடிக்குமா,
பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரி அம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம்மா எங்கள் சென்னியம்மா.
அதிகம் கோபம் வந்தாலும் கடிக்குமா,
ஏ போடா.
ஏ போடி, என்ன பயந்துட்டேன்னு நினைச்சிட்டியா?
பொய் சொல்லாத.
என்ன பொய் சொன்ன?
பொண்ணு பார்க்க வரப்ப எத்தனை பேத்த கூட்டிட்டு வந்த?
பத்து பேரு.
நிச்சயம் பண்றப்போ
ஒரு ஐம்பது பேரு.
கல்யாணம் பண்றப்போ
ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க.
நான் கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு வர்றப்போ எப்படி வந்த?
சிங்கம் சிங்களா தான் வரும்.
ஏய், இங்க உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கியே, அங்க பாரு உன் மகன் ரோட்ல உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். சத்தம் போட்டு கூப்பிடுறீ.
உங்களுக்கு மயன் தானே, மண்டையில ரெண்டு போடு போட்டு இழுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே?
இன்னைக்கு நான் மண்டையில ரெண்டு போடு போட்டா நாளைக்கு அவன் என்னைய மண்டையில ரெண்டு போடு போடுவேன். அதுதான் உன்னை சொல்லி கூப்பிட சொல்றது. கூப்பிடு.
டேய் இங்க இருடா, வாடா இங்க. கம்ப எடுத்துட்டு வந்தானா வச்சுக்க.
ஏய், என்ன கூப்பிடுதுன்னா ராகம் போடுற?
உனக்கு போற போடு இப்ப உங்க அப்பனுக்கு அண்ணன் கட்ட வாடா இங்க. இப்ப வருவான் பாருங்க.
மயிர வருவேன்.
நேர்மையாக இருக்க ஒரு ஆணுக்கு ரொமான்டிக்காக பேச வராது, பொய்யா நடிக்க தெரியாது, எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்க தெரியும், எல்லாரையும் நேசிக்க தெரியும். அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு ஏமாற்றம்.
ஒரு ஆணுக்கு இந்த ரெண்டு விஷயமே கரெக்டாக அமைஞ்சிட்டா அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? ஒன்று, அவங்க அப்பா அம்மா. ரெண்டாவது அவனோட மனைவி.
முருங்கைக்கீரை துவையலுங்க.
தெரியுது, பார்த்தாலே தெரியுது. இதுக்கப்புறம் நீ வாழ்க்கையில முருங்கைக்கீரை துவையல் செஞ்ச, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில எந்த துவையலுமே செய்ய முடியாது. ரெண்டு கையை வெட்டிடுவேன்.